கடைசி அதுதான் இல்லை, நேரம் இல்லை. தைரியம். நான் தமிழ் சொல்லுவோம், இங்கிலீஷ் சொல்லுவோம், கரேஜ்னு சொல்லுவோம். இந்தியாவில் ரொம்ப ரொம்ப இல்லாத ஒரே ஒரு வார்த்தை கரேஜ், தைரியம் இல்லாத. இந்தியாவில் உள்ள மக்களுக்கு தைரியம் இல்லை. அடிக்கடி சொல்லுவேன், இந்தியன் பீப்புள் லேக் கரேஜ்னு நிறைய மீட்டிங்கில் சொல்லியிருப்பேன். இந்த தைரியம் முக்கியம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எல்லாத்தையும் எல்லாம் கேள்விப்பட்டீங்க. சின்ன குழந்தைங்களுக்கு உங்களுக்கு தெரியக்கூடாது, இருந்தாலும் ஊழல்னு சொல்கிறோம் இல்லையா, கரப்ஷனுங்கிறது இந்தியா நம்பர் 1 உலக நாடுகளில், நம்பர் 1 உலக நாடுகளில் கரப்ஷன், ஊழல். அப்படி தயவுசெய்து கேளுங்க. கேட்குறீங்களா? நான் நிறுத்திட்டான்.
ஏ கேளு.
ஓகே, ஊழல் தெரியுமா இந்தியாவில்? ஊழலுங்கிறது லஞ்சம் வாங்குறது. கேள்விப்பட்டிருக்கீங்களா? லஞ்சம் கொடுக்குறது, லஞ்சம் கொடுத்து வாங்குறது மாதிரி அதான் ஊழலுங்க. இந்தியாவில், உலகத்தில் இந்தியா தான் நம்பர் 1. அது ஏன் லஞ்சம் வருது? அது காரணம் என்ன? இதெல்லாம் இல்லாதனால தான். மக்களுக்கு இந்த குவாலிட்டியெல்லாம் இல்லாதனால தான் லஞ்சம் வாங்க ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கு தான் தைரியம் வேணும்னு சொல்லுங்க, கரேஜ்.
எல்லாம் கவனிக்க மாட்டேன்.
ஒரு நல்ல பண்பு இல்லை, நல்ல கடின உழைப்பு, நேர்மை, இதெல்லாம் இருந்தவங்க லஞ்சம் வாங்க மாட்டாங்க. அவங்க தைரியமே இருப்பாங்க. இப்போ நல்ல துணைவேந்தராக இருக்கும் பொழுது கவர்னர் சொல்லி நான் கேட்க மாட்டேன், ஏதாவது பண்ண சொல்ல நான் பண்ண மாட்டேன். நீ தப்புனா தப்புன்னு சொல்லிடுவேன். சிஎம் ஜெயலலிதா சொல்லியிருக்காங்க, இத்தனை நான் கேட்க மாட்டேன்டா, முடியாது மேடம், தப்பு, ரூல் பிரகாரம் தப்பு, செய்ய மாட்டேன். என்ன வேலை கூட அவ்வளோதானே, பரவாயில்ல, அதை பண்ண மாட்டேன். அந்த தைரியம் அதான் முக்கியம். எல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம்? தைரியம் இல்லைன்னா ஒன்றும் இல்லை, உபயோகம் இல்லாத ஆளாகிடுவீங்க. நீங்கள் படித்து டிகிரி வாங்கி பட்டம் வாங்கி பெரிய வேலைக்கு வந்தோம், தைரியம் இல்லைன்னா நீ கோழையில் ஆகிடுவீங்க. அப்போ என்ன சொல்லுவீங்க? யாராவது சொன்னால் கேட்பேன். ஒரே ஒரு உதாரணம் சொல்லி முடிச்சுக்கிறேன். நான் யூபிஎஸ்சியில் இருக்கும் பொழுது ஒரு ஐஏஎஸ் செலக்ட் பண்ணேன். அந்த ஆள் ஒரு மெடிக்கல் டாக்டர். அந்த ஆள் இன்டர்வியூ வந்தார். ஏப்பா இந்த சர்வீஸ் ஜாயின் பண்ணேன்னு கேட்டேன். அந்த ஆள் சொல்ற, சார் மக்களுக்காக சேவை பண்ணணும்னாரு. டாக்டர் தானே நல்ல தொழில் இல்லையா? டாக்டர் வேலை நல்ல தொழிலாச்சு, அதானே சேவை, அதை விட என்ன சேவை பண்ணணும்? இல்லை இல்லை, எல்லாத்துக்கும் பண்ணணும். டாக்டர்னா சீக்காளுக்கு தானே பண்ணுவேன், கலெக்டர்னா நான் எல்லாம் பண்ணுறேன், ஏழைகளை பண்ணலாம், குடிசைகள் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணலாம், அப்படி இப்படி சொல்லிட்டு இருந்தார். அவன் இவன் செலக்ட் பண்ணியாச்சு. அந்த ஆள் கோயம்புத்தூருக்கே வந்தான் கமிஷனர். அவன் சொன்னது வேற, செஞ்சது வேற. 24 மணி நேரம் ஊழல் பெருவிழா. நான் பேர் சொல்ல விரும்பல, எல்லாரும் தெரியும். 24 மணி நேரம் காசு கொடுக்கணும். குழி தோண்டினா காசு, மூணுனா காசு, போனால் காசு, வந்தால் காசு, அவ்வளோ ஊழல் பெருவிழா. ஒரு நாள் இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் என்னோட உட்காந்துருக்கான். நான் கேட்டேன், என்னப்பா நீ இன்டர்வியூவில் என்ன சொன்ன தெரியுமா? ஆமாம் சார். இப்போ ஏன் இந்த மாதிரி இருக்குன்னு கேட்டேன். அவன் சொன்னதுதான் ஆச்சரியமாக இருந்தது. சார் நான் என்ன சார் பண்ண முடியும், என்னோட அதிகாரி எப்படி, என்னோட மேலே அதிகாரி வாங்க சொல்கிறாங்க, வீட்டில் கம்பல் பண்ணுறாங்க, அரசியல்வாதி லோக்கலாக செக்ரட்டரி, பார்ட்டியோட செக்ரட்டரி சொல்கிறார், அதனால தான் சார் நான் பண்ணுறேன்னா. அது என்ன காரணம்னா அவனுக்குன்னு தைரியம் இல்லை இல்லையா? அவனுக்குன்னு சொந்தமாக நேர்மை இல்லை. அதான் நீங்கள் என்னென்னா, நீங்கள் நேர்மையானவங்களா மன தைரியமாக இருக்கணும் இல்லையா? அப்போ தான் யார் சொல்ல கேட்கக்கூடாது இல்லையா? இப்போ வீட்டில் அப்பா அம்மா தப்புன்னா இப்போ சொல்லக்கூடாது, அப்போ தப்புன்னு சொல்லணும். யார் சொன்னாலும் சரி, தப்புன்னா தப்பு இல்லையா? அந்த தைரியம் நீங்கள் எல்லாரும் ஸ்கூல்லேயே வளர்த்துக்கணும். தப்புங்கிறத தப்புன்னு சொல்றதுக்கு தைரியம் வரணும். நான் ஆங்கிலத்தில் அடிக்கடி சொல்லுவேன், the courage to say no where you are supposed to say no, இல்லையா? எங்கே தப்புன்னு இருக்குதோ அதை தப்புன்னு சொல்ற அளவுக்கு தைரியம் உங்களுக்கு வேணும். சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, பெரிய வேலை இருந்தாலும் சரி, அதுதான் முக்கியம். அந்த மாதிரி இருந்தீங்கன்னா இந்தியாவில் ஊழலை ஒழிக்கலாம். மற்றபடி ஊழலை ஒழிக்கவே முடியாது. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா யாரும் தப்பு மன்னிச்சுக்கணும், யாரும் தப்பாக இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 70% அதிகாரிகள், ஐஏஎஸ், ஐபிஎஸ், லோக்கலில் எல்லாருமே ஊழல் பருவிகள். 70%. ஏன் எல்லாம் உங்களால் படிச்சவங்க தானே ஸ்கூலில், இந்த மாதிரி ஸ்கூலில் படிச்சவங்க தான். அது ஏன் ஊழலாக இருக்காங்கன்னா இந்த பண்பெல்லாம் இல்லாத காரணம். இந்த பண்பெல்லாம் இல்லை, தைரியம் இல்லை. அதுக்கு என்ன ஆசைன்னா காசு மேலே ஆசை. காசு மேலே ஆசைப்படக்கூடாது இல்லையா? இருக்கிறதே போதுங்கிற ஒரு மனப்பான்மை இருக்கணும். அந்த மாதிரி வளர்ந்தீங்கன்னா பெரிய சாதனையாளராக ஆக முடியும். நான் சொன்ன 6 பண்புகள் இருக்கு இல்லையா, இதை சின்சியராக ஃபாலோ பண்ணீங்கன்னா தைரியசாலி ஆகலாம். நீங்கள் தைரியசாலி ஆனீங்கன்னா நாட்டில் சாதிக்கலாம். அதனால் யார் சொன்னாலும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. தப்புன்னா தப்பு, நல்லது நல்லது. அந்த மாதிரி ரூமில், கிளாஸ் ரூம்லேயே வாத்தியார் யாரும் தப்பாக சொல்கிறாங்கன்னா மேடம் you are ராங்குன்னு சொல்லணும் நீங்கள் இல்லையா? தைரியம் வேணும். வீட்டில் அப்பா சொல்கிற கூட தப்பா பார்த்து தப்பு, நீ சொல்ல தப்பாப்பான்னு சொல்லணும் இல்லையா? அந்த அளவுக்கு நீங்கள் நல்ல மன்னர்களாகவும் நல்லவர்களாகவும் முதல்ல வாங்க, அப்புறம் மார்க் வாங்க. மார்க் வாங்குறது ரெண்டாவது. அதான் சொல்கிறாரு விவேகானந்தா, அந்த காலத்தில் விவேகானந்தா மகானந்த காலத்தில் சொல்றாரு, education the process of man kind சொல்லுவார் இல்லையா? நல்ல மன்னர்களை உருவாக்குதான் கல்வியுடைய நோக்கமே. கல்வியுடைய நோக்கம் என்னன்னா நல்ல மன்னர்களை உருவாக்குறது, நல்லவர்களை உருவாக்குறது தான் கல்வி நோக்கம். நாட்டு காசு கொடுக்கறதுக்காக கிடையாது, வேலைக்காக கிடையாது. முதல் நல்லவர்களாகுங்க, அப்புறம் வல்லவர்களாகுங்க இல்லையா? அதான் நல்லவர்களாக இருந்துட்டு then you become வல்லவர். அப்போ தான் நல்லா, அப்போ தான் நீங்கள் சாதனையாளர் ஆக முடியும். திறமை இருந்தால் பத்தாது, நீங்கள் நல்லவர் இல்லைன்னா உங்கள் திறமையினால் எந்த ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் இந்த 6 குணங்களை வளர்த்திக்கிட்டீங்கன்னா நீங்கள் தைரியமாக இருக்கலாம், தைரியசாலி ஆகலாம், வல்லவர்கள் ஆகலாம், நாட்டில் நிறைய சாதிக்கலாம். எந்த போஸ்ட் வேணாலும் போகலாம். நீங்கள் ஐஏஎஸ் ஆகலாம், ஐபிஎஸ் ஆகலாம், மந்திரி ஆகலாம், மந்திரி கூட ஆகலாம். தப்பு இல்லை, மந்திரி நல்ல வேலை.
ஆனால் இப்போ இருக்கிற மந்திரி மாதிரி ஊழல் ஆகக்கூடாது இல்லையா? நல்ல மந்திரியாக இருந்தால் நல்லா சேவை பண்ணணும் இல்லையா? அதனால் முதல்ல நல்லவர்களாக இருங்கள், நல்லா படிங்க, மார்க் தன்னால் வரும். நீங்கள் நல்லவர்களாக இருந்து நான் சொன்ன மாதிரி கடின வேலை நல்லா பண்ணியிருந்தீங்கன்னா மார்க்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். மார்க்கு தேடி நீங்கள் போகக்கூடாது, மார்க் உங்களை தேடி வரணும். புரியுதா? கஷ்டப்பட்டு படிச்சீங்கன்னா, ஆர்வத்தோடு படிச்சீங்கன்னா, கடினம் உழைச்சிங்கன்னா மார்க் உங்களை தேடி வரும். நீங்கள் மார்க் தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால் மார்க் தேடி மார்ச் மாதத்தில் கோயிலுக்கு போவாங்க ஜனங்கள் இல்லையா? எக்ஸாம் போய் நல்லா கோயிலுக்கு போவான், ஆனால் கோயில் சுற்றிட்டு இருப்பான் மார்க் வாங்குறதுக்கு. அதெல்லாம் தப்பு. அது நீங்கள் படிக்கணும். நீங்கள் படிச்சீங்கன்னா மார்க் உங்களுக்கு வரும். சாமி உங்கள்கிட்ட வரணும், நீங்கள் சாமி தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது இல்லையா? அதனால் எல்லோரும் நல்லா படிங்க. அருமையான ஒரு ஸ்கூல், நல்ல வாத்தியார், அருமையான வாத்தியார் இருக்காங்க. இந்த மாதிரி அன்போட பாசமுள்ள வாத்தியார்களை பார்க்குறது ரொம்ப அபூர்வம் ஆக்சுவலாக. அதனால் எல்லாம் நல்லா படிங்க. நீங்கள் எல்லாம் நல்லா படித்து உங்கள் ஸ்கூலில், இவங்கெல்லாம் உங்கள் ஸ்கூலில் படித்தவங்க தான். இங்கே உள்ள அத்தனை பேர் உங்கள் ஸ்கூலில் படித்தவங்க தான். அதாவது அதே மாதிரி நீங்களும் வரலாம். ஆனால் வரணும் அப்படின்னா நீங்கள் நிறைய நல்லா படிக்கணும், நல்லா அன்போடு இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், தைரியசாலியாக இருக்கணும், ஹார்ட் ஒர்க் கட்டாயம் உங்களால் சாதிக்க முடியும். அவர் சொன்ன மாதிரி என்னாலையும் முடியும், என்னால் சாதிக்க முடியுங்கிறத கட்டாயம் சாதிக்க முடியும்னு சொல்லி இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மறுபடியும் என்னுடைய எல்லா அருகு அறக்கட்டளை அவர்களுக்கும், இவர் தான் என்னுடைய மெயினாக, இவர் தான், இவருக்கும் அவர் மணிவண்ணன், இவங்க ரெண்டு பேரும் தான் முதல் மாதிரி கூட்டிட்டு வந்தாங்க. என்னுடைய நன்றி இவருக்கு தான் போகணும். வாழ்த்துக்கள். இன்னும் நிறையா அந்த அறக்கட்டளை பண்ணணும்னு கேட்டுக்கொண்டு இந்த மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் உள்ள மற்ற எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஒரு அருமையான சந்தர்ப்பம் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மாதிரி ஸ்கூலுக்கு வர்றது ரொம்ப இது முதல் முறை இப்படி ஒரு ஸ்கூலுக்கு வந்து இந்த மாதிரி குழந்தைகளை பார்க்குறேன். இது ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள் இன்னைக்கு எனக்கு. ஏன்னா நான் படித்த ஒரு ஸ்கூலுக்கு இதே மாதிரி இதை விட அப்போல்லாம் இந்த மாதிரி நல்ல சட்டையெல்லாம் போடல, ஒரே ஒரு சட்டை ஒரு வாரம் பூரா போட்டுக்கிட்டு இருப்பேன். ஏன்னா ஒரு ஏழை குழந்தை இருக்கும், நான் ரொம்ப கூலி வீட்டில் பிறந்தவன் தான் நான், பணக்கார வீட்டில் பிறக்கல. இவனை காலேஜில் பிஹெச்டியில் படிக்கும் பொழுது ஒரே சட்டை ஒரு வாரம் பூரா போடுவேன், வேறு வழி இல்லை, காசு இல்லை. அந்த மாதிரி கஷ்டப்பட்டு தான் நானும் மேலே வந்தேன். ஸோ மேலே வரணும் அப்படின்னா கஷ்டப்படணும். அந்த மாதிரி நீங்கள் எல்லோரும் இந்த மாதிரி வரலாம். ஆனால் நல்லவர்களாக ஆகுங்கள், அப்புறம் நீங்கள் எல்லாம் வரலாம் வேண்டிக் கொண்டு இந்த வாழ்த்து கொடுத்த எல்லோருக்கும் நன்றி, வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.
ஐயா அவர்கள் தனது நீண்ட நெடிய அனுபவங்களை ஒரு நாங்கள் பேசும்போது நிறைய பேசிட்டே இருந்தீங்க. சார் பேசும்போது மட்டும் யாரும் குறுக்க பேசவே இல்லை, என்னன்னே தெரியல. டைனமிக் பர்சன் கலந்த மாதிரி அருமையாக ஒபே பண்ணீங்க சாருக்கு. நான் ஒரு பல்கலைக்கழக மாணவர்களை பார்த்தவங்க, உங்களை பார்க்கறது ஈஸிங்கன்னு நினைக்கிறேன் நான். ஐயா அவர்களுக்கு இந்த வாழ்த்து கவுன்சில் வந்து வாழ்நாள் சாதனை விருதுல அடிச்சு கொடுத்துருக்கோம், அதை வாசிக்காம விட்டுட்டோம். எழு ஞாயிறு போல முகம், எழு ஞாயிறு போல முகம், நிலம் தழுவாத நிமிர்ந்த நேர்பார்வை.